ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். பையன் உல்லாச ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கான்.
நல்ல
நம்ம சொல்லுக்கெல்லாம் மீறி அப்படி கற்பனையில் அப்படி படம் பார்த்துக்கிட்டு இருக்கான். நட்புனால அவன் லைஃப்பு பாழா போயிருமோங்கிற ஒரு சந்தேகம் அவன் உள்ளத்தில் இருக்கு. ஆம்பளையோட நட்பு வச்சா பரவாயில்ல, கொஞ்சம் அனுபவம் உள்ள பொம்பளைகிட்ட போய் அனுபவம் வச்சிருக்கான். என்ன செய்ய முடியும்? பிடிச்சு கொண்டு வந்துருவோமா? காலில் வந்துருவா. கட்டு காவல்கள் மையல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு.
நல்ல மனைவி அமையணும். கல்யாணம்.
நல்ல பொண்ணா பார்த்து தாரேன். கொஞ்ச நாள் அவனை வீட்டில் போடுவோம்,
ஐயா, அவன் கொச்சின்ல வேலை பார்க்கான்.
கொஞ்ச நாள் அவனை வீட்டில் வைப்போம். வீட்டிலனா அவன் வீட்டில் தான்.
ஆ
தவறான பழக்கத்தில் மீறி குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி வெட்டியாக்கி தந்தா போதுமா?
ஆ ஐயா, மனைவி அமைச்சரும் ஐயாவுக்கு.
இந்தா, நான் உன்கிட்ட ஒன்றும் கேட்கலம்மா. நீ நல்லாரு, தை மாதம் கல்யாணத்தை நிர்ணயிச்சு தரேன்.
ஆட்டையா.
அருமையான ஒரு பிள்ளைய பார்த்துருவோம். போ.
சரி ஐயா.
கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்து என் பிள்ளைகள் நிம்மதியாக வாழலன்னு கேட்டு வந்தது யாரு?
வாங்க.
கல்யாணம் முடித்து நிம்மதியாக வாழலையா உன் பிள்ளை? யார் அது?
வேற யாரு வாங்க உள்ள மத்தாளு.
ஆ மகா. கால் ஒன்று சொல்லலாம். சிகப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்த மான்குட்டி அப்படி எங்கடி போற சிங்கடி சேலை கட்டி கேட்டு. மனநிலைகள் இன்னும் கணவனோடு திரும்பவில்லையே ஏனென்ற ஒரு வருத்தம். சம்மந்தக்காரர்களுடைய மனநிலைகள் சரியில்லைன்னா என் பிள்ளைக்கு வேற கல்யாணத்தை முடிச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணமும் வார்த்தையும் இப்போ வந்திருக்கு.
அவங்க அப்படி சொல்.
ஆனால் அந்த வார்த்தை வருவதற்கு காரணம் உன் மகா தான் காரணம்.
ஆமா ஐயா.
அதனால் உன் மகா மனசுக்குள்ளே எதுவும் இருக்கான்னு கொஞ்சம் பார்க்கணுமா வேண்டாமா? கொஞ்சம் கண்ணை முடிக்கிறியா பார்க்குறேன். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாலேயே அவளை நல்லா கேட்டு நீங்கள் முடிச்சிருக்கணும். அதை நீங்கள் செய்யலையே. இப்போ போன இடத்துல மெட்ராஸ், நல்ல மெட்ராஸ். எங்கே இருக்கா உன் பிள்ளை?
சென்னையில இருக்காரு.
சென்னையில் இருக்கா. கால் வந்துட்டு வா. தமிழ்நாடுன்னு சொல்லுங்க. இல்லை சிரிக்காதல மாட்டிக்கிடுவ. வர்றான்.
உன் பிள்ளையுடைய மனசுக்குள்ள புதுமையாக ஒரு ஆசை வந்திருக்கு.
ஆ ஐயா.
சொல்கிறோம்னு வருத்தப்படக்கூடாது,
அதனால நீங்களே தீர்த்து தரணும்.
அதனால அப்பந்தான் சரி பண்ணி தரணும் ஐயா. நான் உங்களை நம்பி
புரியுதா? புதுமையான ஒரு ஆசை வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
அந்த நட்புனால அவள் இந்த வாழ்க்கையை தூக்கி தூரேறியதுக்கு தயாராகிட்டா.
ஆ சரி
ஆனாலும் அந்த மனநிலை மாறுமாங்கிறத பார்க்குறேன். என்னைய மூன்று முறை நீங்கள் பார்க்க வாங்க தொடர்ந்து.
வரேன் ஐயா, நான் வரேன்.
நான் அவளை எப்படியாவது திருத்தி கொண்டு வந்து பிள்ளைய ஒப்படைக்கிறேன்.
நான் ரெண்டு மூணு இடத்துல போய் கேட்டேன், பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுருக்கேன்னு சொல்லியாங்க.
செய்வனை செஞ்சுருக்காங்களா? அப்போ நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்களேன், நான் மாற்றி தரேன்.
செஞ்சுருக்காங்க. அப்படி சொன்னேன்.
எவனோ புழுகுனாம்னு நீ ஏன்டா கேட்க?
நிறைய பைசா செலவு பண்ணிட்டேன் ஐயா.
நான் சொல்லுதேன், ஒன்றுமே செய்யலை.
ஆ
சரியா
இயற்கையாக அவன் மனநிலை மாறி இருக்கு.
சரி சரி.
அப்படியே பிடிச்சி கொண்டு வந்து சேர்க்குறேன். போ, நல்லா இருக்கியன் செல்லங்களே.
சரி ஐயா, தந்தால் போதும் ஐயா.
கர்மதாவிக்கு உன் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கேடா. எங்கே கல்யாணம் முடிச்சு கொடுத்த? பக்கத்தில் கால் வந்துட்டு வா. கல்யாணம் முடிச்சு கொடுத்த வீட்டில் ஒருத்தர் சரியாக நடக்க முடியாத ஆள் இருக்காரே, அது யாருடா அது? சம்மந்தக்காரங்களா? கால் வந்துட்டு வா. ஆ ஆ இப்போ என்னப்பா செய்யணும்?
எனக்கு மகளை அனுப்பி நடத்துல கொஞ்சம் ஒரு அனுப்பி நடத்துல கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது, தீர்மாறாக இருக்குது.
மகளை
அது கொஞ்சம்
யார் ஏற்பாரா இருக்கா?
அதான் என்னுடைய அக்கா அது ஒரு இதாக இருக்குது.
அக்கா வீட்டுக்கு தான் கட்டி கொடுத்துருக்கியா?
ம் ம். பின்ன என்னுடைய வேலை வந்து கடன் தொல்லைனாலையும் என்னுடைய மனைவி
கண்ணை மூடி உட்காருப்பா. நீ கதை சொல்ல நான் கேட்க முடியுமா? சுடமானசாமி வராரு, எங்கடா இருக்காரு?
பக்கத்தில்
இருக்காரா? உன் பிள்ளையின் வாழ்க்கையை இணைச்சி தாரேன், கவலை இல்லாம இரு. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அவங்களுக்குள்ள மனநிலைகள் மாற்றமாயிரும்,
என்னோட மனைவிக்கும் ஒரு உறக்கம்.
செம்மையாக்கி தாரேன். ஒரு சிறிய அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்கு உன் வீட்டுக்குள்ளே, அதையும் மாற்றி செம்மையாக்கி தாரேன். இப்போ நீ பெற்ற கடனையும் தீர்த்து நல்வழியை படுத்தி தாரேன். இந்தா வெற்றி உண்டு, நல்லா இருப்பா. கர்மசாமிக்கு கேஸு. யாருக்கோ வழக்கு கிடக்கா? வழக்கு நாகர்கோயில் நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு?
ஒரு ரெண்டு ஆள் அந்த பக்கம் நிப்பாட்டுங்க சார்.
எந்த ஊருக்கா?
அந்த லைன்ல விடுங்க. ரெண்டு ஆள் வழி வழி அடைச்சு நிற்க கூடாது.
சத்தம் எனக்கு கொஞ்சம் காது கேட்காதுக்கா. வழக்கு யார் வச்சுருக்கா? வழக்கு கோர்ட்டில் போட்டிருக்கா? யாரை பற்றி போட்டிருக்கிய?
பதினேழு வருஷம் ஆச்சு. ஒரு சொத்துக்கும் ரொம்ப.
கால் வந்துட்டாங்க.
காலைல வந்துட்டாங்க.
நெஞ்சமே உனக்கு தான். பக்கத்தில் வா. அந்த வழக்கு முடியுமான்னு கேட்டேன். இந்த வருஷத்தில் அந்த வழக்கு வந்து வெற்றி ஆயிரும். உங்கள் பக்கம் சக்ஸஸ் ஆகும்.
நாலு பேர் கள்ளப்பத்திரம் போட்டு
கவலைப்படாத, உங்கள் பக்கம் சக்ஸஸ் ஆகும். வழக்குக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஒருவர் வீட்டில் ஒரு மரணம் நடக்கும். அது இயற்கையான நிலை, அதுக்கு யாரும் பொறுப்பு கிடையாது. உன்னுடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளை கொஞ்சம் மனநிலைகள் பக்குவப்படாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கும் இருக்கா? அதை சரியாக்கி வழிவகுத்து தந்தா போதுமா? காலில் விழுத்து வா,
கடையில் வியாபாரம் ரொம்ப குறவு ஐயா.
காலில் விழுத்து வாக்கா, காலில் விழுத்து வா. தொக்கு தொக்கு வரலாம், பக்கத்தில் வரலாம். இந்தா இந்த கனியை வீட்டில் வை, இந்த காசை உன்னுடைய கடையில் வை.
சரி சரி, என் பிள்ளை நல்லா இருக்கணும்.
வியாபாரம் பிறகும் வெற்றியும் கிடைக்கும். ஓடிப்போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா அப்படியா? சரி, இந்தா தொழிலை வளப்படுத்தி தாரேன், கடனை தீர்த்து தாரேன். இருபத்தி எட்டு நாள் டைமுக்குள்ள கொஞ்சம் பணம் கிடைக்கும். கர்மசாமிக்கு அதே சிங்கமுனரி பிள்ளைய பத்தி கேட்க வந்தியா நீ? கால் வந்துட்டு வா.
போடுமா. என்னது அது ஒரு வீட்டுக்கு இதே சொல்லுதான், ஒரு வீட்டுக்கு இதை சொல்லுது. சரி சரி சரி.
எல்லாம் எனக்கு தான். உட்காருமா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு கிரகங்கள் சரியில்லாம பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பொருளாதார மைனஸ், அதே மாதிரி வீட்டுக்குள்ள உடல்நிலை சரியில்லாத குறைபாடுகளும் நடந்தது. இவைகளுக்கு மாற்றம் தந்து பிள்ளைகளை நல்லா வாழ வச்சுருந்தா போதும்னா வேற என்ன வேணும்? அவன் மனத்தை நான் மாற்றணும். வேற ஒருத்தருடைய நட்பால் அவன் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கான். அதனால பிள்ளைகளுடைய வாழ்ப்பு கேள்விக்குறியா இருக்கு. மாத்தி தரேன், பொறுமையாரு. அடுத்த புதன்கிழமை என்னை வந்து பார். அவன் போட்டா கொண்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உடுமலைப்பேட்டை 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 நிற்க அதற்கு தக, கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஹலோ, எங்கே?
தலைவன் தலைவி கணவன் மனைவியா யார் வந்திருக்கா?
அப்படியா? சரி சரி சரி, ஆளை காணோம். சரி,
வாங்க, காரணம் சொல்லலாம். சொந்தக்காரங்களா? ஊர்ல போய் கூட்டிக்கிட வேண்டியதுதான்.
டீ வேணுமா? வேணுமா? வேணாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏப்பா
திரும்ப குடிச்சா ஃபைன் அடிக்க மாட்டாங்க.
இல்லை ஐயா, வேண்டாம், அவ்வளோதான்.
கவலைப்படாதீங்க. ஆ,
வாமா வா.
எங்கள் அக்கா பையன்
சரி.
பூனேரி.
இருப்பிடம் தன்னை விட்டு கைமீறுமோ என்ற ஒரு மனக்குழப்பமும்,
நாங்களாம் வந்து ஆள் கிடக்கு, நீ பூனி
கடன்களால் மனவேதனையும், சொந்த பந்தத்தால் இளைஞர்களையும் பெற்று வேதனை அடைந்து வந்திருக்கிறீர்கள். உண்மையா? கால் வந்துட்டு வாங்க.
நம்ம ரெண்டு பேரும் நான் கூப்பிடுவேன், ஓடி கூப்பிடுவேன்.
எஸ். இந்த மாதிரி பொட்டுக்கடலை ப்ளீஸ்.
ஆ, வேற என்னப்பா வேணும்?
நான் போயிட்டு வந்துட்டேன்.
வேறையா?
கால் வலி.
வாமா, வாய் திறந்து பேசு.
அப்படியே நான் பாத்ரூம் போயிட்டு வாங்கிட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம், ஆ சரி.
தொழிலை உருவாக்கி தாரேன், கடனை தீர்த்து தாரேன். அதை மாற்றி தர முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவாகணுமே. ஆனால் அதை கூட்டு ஓடுறதுக்கு முன்னாலே தவறான பழக்க வழக்கங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால் அந்த மனநிலையை திருப்பதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இப்போ கண்டிப்பாக அவங்கள சேர்த்து வர வச்சா என்ன? வேண்டாம். அப்படியா? அடுத்த வாரம் அவள் போட்டா கொண்டு வந்து சேருங்க, வெற்றி ஆகிட்டார். நல்லா இருப்பான். கர்மசாமிக்கு அதே உடுமலைப்பேட்டை எல்லை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு?
அரோகரா
அதை சொல்லிட்டு சொல்லிட்டேன், இடங்களை பற்றி குழப்பம். என்னையா பிள்ளை, பொன்னையா பிள்ளை, என்னையா பிள்ளை, பொன்னையா பிள்ளை, முதல்ல சொன்னையா பிள்ளை? என்ன பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? கழுத்துல சிவபெருமானுடைய நாகம் கிடக்கு. அதனால புருஷவசியம் திருமண வசியம்ங்கிறது தடைபட்டு போச்சு. ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக எடுத்த முயற்சிகள் எல்லாம் வீழ்ச்சி. எந்த ஜாதகம் பார்த்தாலும் பொருத்தம் இருக்கும், ஆனா மனசுக்கு பிடிக்காது. இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாங்கல்ய தோஷத்தின் நிவாரணத்தை செய்த பின்பு மணக்கோலம் நடக்கும். ஆகையினால் வரக்கூடிய புதன்கிழமை இரவு என்னை வந்து பார்க்க, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஜாதகத்தை கொண்டு வா, போட்டாவும் கொண்டு வரணும். அடுத்து பேசுவோம், வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமிக்கு உடல்நிலை, அதே உடுமலைப்பேட்டை பகுதி உடல்நிலை சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தது யாரு?
அரோகரா
என்னப்பா உடல்நிலை யாருக்கு? என்ன செய்தியா? காலில் விட்டாடா? சுவாமியே சரணமையப்பா, ஹரிஹர சுதனே வரணும் ஐயப்பா.
சரணமையப்பா.
சுவாமி சரணம், ஐயப்ப சரணம். பாப்பா சபரிமலைக்கு போயிருக்கியா? எத்தனை வருஷம் போனேன்? இன்னும் ஒரு வருஷம் போனவன் சாமி மேல கோவப்பட்டு இருக்கியாம்ல? ஏன்னா கால் விழுந்துவா.
இருமுடி இறைவா சரணம் சரணம், திருவடி வேண்டும் சரணம் சரணம், சாமி சரணம் சாமி சரணம், காலையும் மாலையும் நீராடு. உன் மனைவியுடைய தலையை பார்த்தேன், நரம்பியல் பாதிக்கப்பட்டிருக்கு. மனநிலை பாதிக்கப்பட்டதா நரம்பியல் பாதிக்கப்பட்டதான்னு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது மூன்று தலைமுறைக்கு முன்னால் உன் குடும்பம் தான தர்மம் செஞ்சிருக்கு. அந்த தான தர்மம் செஞ்சதுக்காக சில சொத்துக்கள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் மறந்து போய் இப்ப என்கிட்ட என்னப்பா கேட்க வந்திருக்க? நடத்தி வச்சா போதுமா? ஆனா அது அதாவது தசரதன் வந்து ஒரு கேள்வி கேட்டார். சரகாச முனிவர் சொன்னார், என் புள்ள எனக்கு உதவாம போன மாதிரி தசரதா உன் பிள்ளைகள் உனக்கு உதவாதுன்னு. ஆனா அந்த நேரத்துல தசரதனுக்கு குழந்தையே கிடையாது. குழந்தை வேணும்னு தான் வனவாசத்துக்கு போனாரு. ஆனா அங்க கிடைத்த வாக்கு எப்படி? என் பிள்ளை எனக்கு உதவாதது போல உன் பிள்ளை உனக்கு உதவ மாட்டான் அப்படின்னா தசரதன் ஒரு முடிவுக்கு வந்தார். நமக்கு குழந்தை பிறக்கும், நமக்கு குழந்தை பிறக்கும், அப்ப நமக்கு குழந்தை வரம் இவர் மூலமா கிடைச்சாச்சுன்னு முடிவுக்கு வந்தார். இப்ப நீ என்ன கேட்கிற? என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும். அதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கு? அவளுடைய மனநிலைகளும் கிரகங்களும் சரியில்லாம இருக்கா. சரிதானா? கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையை வீட்டுக்குள்ள அலையடிச்சு வந்துகிட்டு இருக்குல்ல. அந்த நிலைகளை வெளியே சொல்லாம எப்படியோ கோல்மால் பண்ணினாலும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும் ஒரே கேள்வி. கால் வந்துட்டு வா.
பரமசிவம் ரெண்டு வேணும்.
ஐயா.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வரலாப்பா. இந்தா அன்பு மகளுக்கு ஆனந்தமான கல்யாணம் சித்திரை மாதத்திலே முடிவாகி வைகாசியிலே நடக்கும். சென்று வா மகனே, வென்று வா. பணம் தந்திருக்கேன், அட்வான்ஸை வாங்கி ஆனந்தமாக முடிச்சுவா. போயிட்டு வா, ஜெயிச்சு வா, ஜெயிச்சு வா. கருப்பசாமிக்கு சென்னை மாநகர், சென்னை மாநகர்
என்ன அங்கே நிப்பாட்ட நம்ம தள்ளி
மெட்ராஸ், நல்ல மெட்ராஸ் தமிழ்நாடுன்னு சொல்லுங்க. மெரினா கடல்ல அலை வீசுறது மாதிரி சத்தம் கேட்க கொஞ்சம் அமைதியா நில்லுங்களேன். சென்னை மாநகர் அரிசி வியாபாரம், அரிசி கடை வியாபாரம்.
ஆ சரி.
கால் விட்டு வரலாம் வாப்பா, கால் விட்டு வரலாம் வரலாம். இப்போதைக்கு உன் கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். மூணரை ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தொழிலில் முடக்கமும் மனக்குழப்பமும் தோன்றியிருக்கு. இந்த தோன்றதுக்கு காரணம் உறவினர்களா மற்ற யாருமான்னு கேட்டேன். ஆளை சொல்ல மாட்டேன், அந்த குழப்பத்தை தீர்த்து தரேன். வரக்கூடிய தை மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னால புதிய ஒரு வியாபார ஸ்தாபனத்தை உருவாக்கி என் பேரை போட்டு ஓஹோன்னு ஓட வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. கர்ப்பசாமிக்கு அதே மாதிரி கொஞ்சம் கடன்களால் மன வருத்தம் இருக்கு, அதையும் தீர்த்து செம்மையாக்கி தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? இந்தா கல்யாணம் வைகாசிக்கு பின் நடக்கும், ஜெயிச்சு தாரேன். வா மகளே, ஆனந்தமாயிரு, வெற்றி அடைந்து வா, வாழ்க, சென்று வரலாம். அதே சென்னை மாநகர் பொம்பளை பிள்ளை மனசு மாறணும்னு கேட்டு வந்தது யாரா? வா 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 வா. கால் ஏலே காரியக்கார பேர சாமி காலில் விழுங்க, என் காலில் விழ. அவன் நம்ம தானே சொல்லுவோம், நான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என் காலில் விழ வாரான் பார்த்தியா? தம்பி தம்பி உன் உள்ளத்தை சாமிகிட்ட கொடுக்கலையா சொல்லிட்டாரு. ஆ வா, வந்துட்டான் வந்துட்டான். கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் பிடிச்சிக்கிட்டான். நல்ல உட்கார். உன் பிள்ளையினுடைய மனதுக்குள்ள ஒரு விஷம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த விஷத்தை வெளியாக்கி சுத்த மகளா ஆக்கி தந்தா போதுமா? காலில் விழுந்துட்டு வா.
செந்துவர் வாயுமை பங்கன். சிவன் கோயில் எங்கடா இருக்கு? அங்க போய் கும்பிட வேண்டாமா? செந்துவர் வாயுமை பங்கன் திருவடி சரணம். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் போய் கும்பிடு, என்னைய நினைச்சு கும்பிடு. உன் மகா மனசு மாறியாச்சு. அருமையான திருமணத்தை வரக்கூடிய தை மாசம் இருபதாம் தேதிக்கு மேல அப்பா மாப்பிள்ளைய பாரு. போடு.